ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால்,
ஆகையால் குமாரன் என்பது
உங்களை விடுதலையாக்கினால்
இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கிறது. குமாரன் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். மெய்யாகவே மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
விடுதலையாவீர்கள்.
ஸ்தோத்திரம். எப்படி சொல்ற பாருங்க, மெய்யாகவே மெய்யாகவே விடுதலையாவீர்கள். இதுதான் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற 12ஆம் மாதத்துக்குரிய வாக்குத்தத்தம். ஸ்தோத்திரம். மெய்யாகவே ஒரு விடுதலை நீங்க பெற போகிறீங்க. ஸ்தோத்திரம். கையை தட்டலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு இந்த மாதத்துல விடுதலை நாயகனாய் இந்த வாக்குத்தத்தத்தோடு சபைக்குள்ள இறங்கி இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மெய்யாகவே மெய்யாகவே விடுதலையாவீர்கள். இந்த பக்கம் திரும்பி பார்த்து சொல்லு, மெய்யாகவே உன் குடும்பம் இந்த மாதத்துல ஆமென், என்ன தேவையா இருந்தாலும், என்ன கஷ்டமா இருந்தாலும், என்ன கண்ணீரா இருந்தாலும், எந்த பாடுகள் நிமித்தமும், எந்த உபத்திரவ நிமித்தமும், இதுவரைக்கும் விடுதலையே இல்லை, இதுவரைக்கும் அப்படி நடந்ததே இல்லை. ஆனா இந்த மாதத்துல ஆண்டவர் உங்க குடும்பத்துக்கும் உங்க காரியத்துக்கும் உங்க தேவைக்கும் நல்ல ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்க போகிறார். கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுக்கு விடுதலை தேவை. ஏதோ ஒரு காரியம் உங்களை பாதித்துக் கொண்டிருக்கிறது. அது நோயாக இருக்கலாம், அசுத்த ஆவியின் உண்டான காரியமாய் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த காலை வேளையிலே உன்னை பார்த்து சொல்கிறார், அப்படிப்பட்ட காரியத்தில் இருந்து நான் உன்னை விடுவிப்பேன். ஹல்லேலூயா. ஒருவேளை மனிதர்களால் பயப்படும் காரியமாய் இருக்கலாம். என்னை எத்தனையோ ஆண்டுகளாய் என்னை பின்தொடர்ந்த காரியம், வியாதி, வேதனை, எவ்வளவு முயற்சி செய்து பார்த்தேன், ஒரு விடுதலையும் இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை விடுவிக்கிற தேவனாகிய கர்த்தர் நான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் மெய்யாகவே விடுதலை அடைவீர்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் எல்லா காரியத்திற்கும் விடுதலை கொடுக்க முடியும். ஆனால் எந்த காரியத்தில் நமக்கு விடுதலை வேண்டும் என்பதை நீங்கள் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும்.
Jesus.
எந்த காரியத்துக்கு விடுதலை வேண்டும் என்பதை நீங்க முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். உங்க மனதில் கொண்டு வாங்க, சிந்தையில கொண்டு வாங்க. எந்த காரியத்துக்கு விடுதலை வேணும் என்பதை நீங்க மனப்பூர்வமாக தியானம் பண்ணி நிறுத்துங்க உங்க மனசுல. உனக்கு எந்த காரியத்துக்கு விடுதலை வேண்டும், அதிலிருந்து கர்த்தர் உன்னை விடுவிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, கர்த்தர் இன்னைக்கு நமக்கு விடுதலை கொடுக்கும்படியா இந்த கடைசி மாதத்துல இறங்கி இருக்கிறார். ஆமென் சொல்லலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒரே ஒரு வசனத்தை மறுபடியும் வாசிப்போம். லூக்கா 13:10 வாசிக்கலாம். ஸ்தோத்திரம்.
Jesus.
ஒரு ஓய்வு நாளில் அவர் ஜெப ஆலயத்தில் போதகம் பண்ணி கொண்டிருந்தார்.
ஆமா, திருச்சபையில ஆண்டவர் போதகம் பண்ணி கொண்டிருந்தார்.
அப்பொழுது 18 வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள்.
அப்பொழுது அங்கே இருந்தால்.
அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாது.
11 வாசிங்க. ஆமா.
அப்பொழுது 18 வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள்.
பலவீனப்படுத்தும் அங்கே இருந்தால்.
அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியாய் இருந்தாள்.
கூனியா இருந்தாள்.
இயேசு அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து
இயேசு அவளை கண்டு அழைத்து கூப்பிடுறாரு, வா மகனே வா. எவ்வளவு காலம் இப்படி நீ வேதனைப்பட்டுக் கொண்டிருப்பாய்? எவ்வளவு காலம் இப்படி அவமானப்பட்டுக் கொண்டிருப்பாய்? எவ்வளவு காலம் துக்கம் உன் கண்களை நிரப்பிக் கொண்டிருக்கும்? இங்க வா, என்கிட்ட வா, உனக்கு விடுதலை உண்டு. யோசிச்சு பாரு, ஆண்டவர் அந்த ஸ்திரியை அழைக்கிறார். அல்லேலூயா. வாசி வாசி பண்ண.
ஸ்திரீயே, உன் பலவீனத்தில் நின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி
ஸ்திரியே, விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி
அவள் மேல் தமது கைகளை வைத்தார்.
கைகளை வைத்தார்.
உடனே அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள்.
அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள். கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவார். ஹல்லேலூயா, உடனே அவன் விடுதலை அடைந்தான். அந்த இயேசு அவர் நமக்கு விடுதலை நாயகனாய் இந்த 12ஆம் மாதம் அவர் வார்த்தையை அனுப்பி விடுதலை இல்லாம இருக்கிற எந்த காரியத்துல நாம் கட்டப்பட்டிருக்கிறோமோ அந்த காரியத்திலிருந்து ஆண்டவர் விடுவிக்க அவர் வல்லமை உள்ளவராய் வந்திருக்கிறார். கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. ஆமென். தாயும் அவரே, தந்தை அவரே, தாலாட்டுவார், என்ன சீராட்டுவார், தாலாட்டுவார், என்ன சீராட்டுவார், தாலாட்டுவார், இயேசு சீராட்டுவார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஒருவேளை பல நாட்களா வியாதியில கஷ்டப்பட்டிருக்கலாம். ஆண்டவர் நம்ம பார்த்து சொல்லுகிறார், உன்னை அழைத்து விடுதலை கொடுக்கிற நேரம் வந்திருக்கிறது மகனே. உன்னை விடுவிக்க கர்த்தர் இறங்கியிருக்கிறார். உன்னை குணமாக்க அவர் சித்தம் கொண்டவராய் இருக்கிறார். உனக்கு விடுதலை உண்டு, உனக்கு விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்னொரு வசனத்தை வாசித்து முடிப்போம். கர்த்தர் நல்லவர். மத்தேயு 12:22, 23 வாசிக்கலாம்.
அப்பொழுது பிசாசு பிடித்த குருடனும் ஊமையான ஒருவன் அவனிடத்தில் கொண்டு வரப்பட்டான்.
குருடனும்
குருடரும் ஊமையானவனும் பேசவும் காணத்தக்கதாக அவனை சொஸ்தமாக்கினார்.
ஆமா ஆமென். அவனை சொஸ்தமாக்கினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துரத்தின உடனே அவன் பேச ஆரம்பித்து விட்டான். ஹல்லேலூயா. அந்த கட்டிலிருந்து அவன் அறுக்கப்பட்டான். அவன் பேச ஆரம்பித்தான். ஸ்தோத்திரம். இயேசு எங்க போனாலும் அற்புதம் நடக்கும். இன்னைக்கு இங்க வந்திருக்கிறார், உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்களை மூடி ஸ்தோத்திரம் பண்ணலாமா? கண்களை மூடி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எனக்கு விடுதலை வேணும்னு சொல்லி ஆண்டவரிடத்துல அந்த ஆமென் வாக்குத்தத்தத்தின்படி நீ ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். அந்த ஜெப குறிப்பை இன்னைக்கு வைத்து விட்டு போவீரானால் அது நலமா இருக்கும். தேவ ஜனமே, தேவனிடத்துல சொல்லு, எனக்கு விடுதலை வேணும் ஆண்டவரே, எனக்கு. ஸ்தோத்திரம். ஆண்டவர் உன்னை விடுவிப்பார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணலாமா? பக்தியா ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவரே, என் காரியத்திலே எனக்கு விடுதலை வேணும், விடுதலை வேணும் ஆண்டவரே. சொல்லுவோம், விடுதலை வேணும் ஆண்டவரே, என்னை விடுவிக்கிற தேவன் நீ. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமா ஜீசஸ், கரத்தில் கொடுக்கிறோம். தேவன் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். ஜெபிக்கலாம், ஜெபம் பண்ணுங்க. ஜீசஸ்.
ஆண்டவரே, உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். நல்ல தெய்வமே.